ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் திண்டலில் காரப்பாறை புது காலனியில் கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த காலி இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பிளாட் இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் சைட் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.